எத்தனையோ கோயில்கள் இருந்தாலும் மூலவர் முருகனை சுயம்பு மூர்த்தியாக கொண்ட ஒரே ஸ்தலம் அப்பன் முருகப்பெருமானின் மருதமலை. இங்கு முருகன் மருதாச்சல மூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். கோவைக்கு மேற்கே பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் பசுமையான சூழலில் அமைந்துள்ளது மருதமலை கோவில். பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கூறப்படும் இக்கோயில் மூன்று பக்கமும் மலைத்தொடர்களால் சூழப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மற்றும் மருதமலை அடிவாரங்களுக்கு இடையே பல பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மருதமலையில் மருத்துவ குணம் நிறைந்த மூலிகைகள் நிறைந்துள்ளன. தூய்மையான காற்றும் அமைதியான சூழ்நிலையும் அதை ஆரோக்கிய உணர்வுள்ளவர்களுக்கு புகலிடமாக மாற்றுகிறது. பக்தர்கள் மலையேறும்போது இளைப்பாறும் வகையில் சிறிய மண்டபங்கள் மலையில் அமைந்துள்ளது. மலையடிவாரத்தில் கோவிலின் படிகள் தொடங்கும் இடத்தில் தான் தோன்றி விநாயகர் கோவில் உள்ளது. விநாயகர் கோயிலுக்கு மேலே உள்ள பதினெட்டாவது படி மற்றொரு குறிப்பிடத்தக்க இடமாகும். ஏனெனில் சபரிமலைக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த இடத்தில் பிரார்த்தனை செய்வது சமமாக மகிழ்ச்சி அளிக்கிறது. வழியில் உங்கள் கவனத்தை ஈர்க்கும் மற்றொரு தெய்வம் இடும்பன் கோவிலில் ஒரு பெரிய வட்டப்பாறையில் காணப்படும் இடும்பன். மற்றவற்றிலிருந்து வேறுபட்ட நிறத்தில் நிற்கும் மூன்று பெரிய கற்கள் மற்றும் குதிரை குழம்பு மண்டபம் ஆகியவை பாதையில் குறிப்பிடத்தக்க மற்ற இடங்களாகும். இவற்றுக்கு மேலே பாம்பாட்டி சித்தர் குகை, உச்சிப்பிள்ளையார் கோயில் மற்றும் பஞ்ச விருட்சம் ஆகியவை மருதமலையின் கர்ஜனையை பற்றி நிறைய உணர்த்துகின்றன. ஆதிமூலஸ்தானம் லிங்க வடிவில் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் காட்சி தருகிறார். மூலஸ்தானத்தில் உள்ள அழகிய முருகப்பெருமான் பக்தரையும் அன்பர்களையும் மகிழ்விட்டவர். மருதமலை ஒரு சோமஸ்கந்தர் ஸ்தலமும் கூட. சிவன் பார்வதி நடுவில் முருகன் இருக்கும் வடிவத்தை சோமஸ்கந்த மூர்த்தம் என்று கூறுவர். இந்த வடிவம் இயற்கையாகவே உருவான ஒரே ஸ்தலம் மருதமலை முருகன் கோவில். மருதமலைக்கு அருகில் இருக்கும் வெள்ளையங்கிரி சிவன் வடிவமாகவும், நீலிமலை பார்வதியின் வடிவமாகவும், நடுவில் இருக்கும் மருதமலை முருகன் வடிவமாகவும் இயற்கையாக இம்மூன்றும் அமைந்ததால் சோமஸ்கந்தர் மூர்த்தம் என்று புராணத்தில் குறிப்பிட்டுள்ளனர். பழங்கால திரைப்பட தயாரிப்பாளர் எம் எம் ஏ சின்னப்ப தேவர் கோயிலை முறையாக பராமரித்தல், பக்தர்கள் எளிதில் ஏறும் வகையில் மலைப்பாதையை சுத்தப்படுத்துதல், இளைப்பாறும் இல்லங்கள் கட்டுதல், கோவிலுக்கு செல்லும் பாதையில் விளக்குகள் அமைத்தல் போன்றவற்றில் மகத்தான பங்களிப்பை செய்தார். மலையில் ரூபாய் நூறு கோடிக்கு மேல் செலவழித்துள்ளார். மத நடவடிக்கைகள் தவிர சமுதாயத்திற்கு சேவை செய்வது நிகழ்ச்சி நிரலின் ஒரு பகுதியாகும். இக்கோவில் ஆதரவற்றோர் இல்லத்தை நிர்வகித்து வருகிறது. தற்போது நாற்பத்தைந்து குழந்தைகள் பயன்பெறுகின்றனர். உணவு, உடை மற்றும் தங்குமிடம் தவிர உயர்நிலை பள்ளி நிலை வரை அவர்களின் கல்வியையும் கோவில் கவனித்துக் கொள்கிறது.
அச்சலம் என்ற சமஸ்கிருத வார்த்தை மலையை குறிக்கிறது. இங்குள்ள மலையில் மருத மரங்கள் அதிகமாக இருந்ததால் மருதாச்சலம் என்ற பெயர் பெற்றது. மருதமலை மருத்துவ குணம் கொண்ட புதர்கள் மற்றும் புதர்களால் நிரம்பியிருப்பதால் மருதமலை என்றும் அழைக்கப்படுகிறது. எனவே மருதமலைக்கு மருதமலை, மருந்துகளின் மலை என்ற பெயர் பொருத்தமாக வழங்கப்படுகிறது. இது மருதமால்வரை, மருதவரை, மருதவெற்பு, மருதக்குன்று, மருதவங்கல், கமர்பிறங்கு, மருதாச்சலம், வேல்வரை என பேரூர் புராணத்தில் குறிப்பிடப்படுகிறது.
ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் புதன்கிழமை. உத்தராயணம் குரோதி மாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சஷ்டி கிருத்திகை. முருகனை தரிசியுங்கள்.
மருதமலையின் புனித தலம் மருத்துவ மூலிகைகள் நிறைந்த மலையில் இருப்பதால் உடல் மற்றும் மன உளைச்சல்கள் மற்றும் பற்றுதல்கள் இரண்டையும் நீக்குவதாக நம்பப்படுகிறது.
நல்ல நேரம் காலை ஒன்பதரை டு பத்தரை, மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஆறரை டு ஏழரை. ராகு காலம் பன்னெண்டு டு ஒன்றரை, குளிகை பத்தரை டு பன்னெண்டு.
இதமான காற்றும் அமைதியான சூழலும் பக்தர்களின் மனதில் நல்லிணக்கத்தையும் அமைதியையும் தருகிறது.
யமகண்டம் ஏழரை டு ஒன்பது.
புனிதர்களும் புனிதர்களும் இந்த மலையை விரும்பி முக்திக்கான தெய்வீக மருந்தான காயக்கல்பம் தேடி இங்கு வந்தனர்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால். கும்பலக்னம் இருப்பு ஒன்று நாளிகை முப்பத்தி ஐந்து வினாடி.
கச்சியப்ப முனிவர் எழுதிய பேரூர் புராணத்தின்படி காமதேனு என்ற விண்ணுலக பசு இம்மலையின் மேய்ச்சல் நிலங்களில் மேய்ந்து வந்ததாகவும் மருத மரத்தடியில் உள்ள ஊற்றுகளிலிருந்து குடித்ததாகவும் நம்பப்படுகிறது.
சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஏழு. கரணன் ஆறு டு ஏழரை. திதி இன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று காலை ஏழு பத்தொன்பது வரை பரணி, பின்பு கிருத்திகை. நாமயோகம் இன்று காலை ஆறு பதினெட்டு வரை ஐந்திரம், பின்பு வைதுருதி.
மலையடிவாரத்தை நெருங்கும்போது அதிலிருந்து சிறிது தூரத்தில் விநாயகர் தெய்வம் நம்மை வரவேற்கிறது.
கரணம் இன்று காலை ஏழு ஒன்று வரை கௌளவம், பின்பு மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு வரை தைதுலம், பின்பு கரசை.
தடைகளை அகற்றுபவரான விக்னேஸ்வரரை வணங்கி நாங்கள் மலையேறத் தொடங்குகிறோம். தெய்வம் ஒரு உளி அல்ல, ஆனால் அது தன்னிச்சையான தோற்றம், ஸ்வயம்பு என்பது குறிப்பிடத்தக்கது.
அமிர்தாதி யோகம் இன்று காலை ஏழு பத்தொன்பது வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம்.
பேரூர் புராணத்தின் மருதமலை தான் தோன்றி பதிகத்தில் தான் தோன்றி விநாயகர் சுயமாக பிறந்தவர் போற்றப்படுகிறது.
சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் இன்று காலை ஏழு பத்தொன்பது வரை அஸ்தம், பின்பு சித்திரை. நேத்திரம் இன்று முழுவதும் முருகன். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை.
தான் தோன்றி விநாயகரை வழிபட்ட பிறகு ஐயப்பனை நினைவூட்டும் வகை பதினெட்டு படிகள் இருக்கின்றன.
இன்றைய ராசி பலன்: மேஷம் உயர்வு, ரிஷபம் நட்பு, மிதுனம் வெற்றி, கடகம் பயம், சிம்மம் பகை, கன்னி அமைதி, துலாம் தெளிவு, விருச்சிகம் ஆதரவு, தனுசு உறுதி, மகரம் பெருமை, கும்பம் சாந்தம், மீனம் ஓய்வு.
பாம்பாட்டி சித்தர் இந்த குகையை முருகனை தியானம் செய்து இங்கு முக்தி அடைந்தார். பாறையில் ஒரு பாம்பின் உருவத்தில் இருக்கும். இத்தகைய பண்புகளை கொண்ட பதினெட்டு சித்தர்களில் கொங்கு மண்டலத்தில் பெரிதும் போற்றப்படும் பாம்பாட்டி சித்தர் ஒருவர்.
பிறந்த நாள் இந்துஸ்தானி பாடகி கங்குபாய் ஹங்கல் பிறந்த தினம்.
பாம்புகளின் சகவாசத்தில் வாழ்ந்து அவற்றை தன் இசைக்கேற்ப ஆட வைத்த பெருமைக்குரியவர்.
பொன்மொழி: அறியாமை ஒன்றும் தவறில்லை, ஒன்றுமே அறியாமல் இருப்பதுதான் தவறு.
அவர்களுடன் நடனமாடுவதில் அவரே மகிழ்ந்தார். ஒரு முறை அவர் அலைந்து திரிந்தபோது ஜீவ சமாதி நிலை என்ற சமகாலத்தவரும் அவருக்கு இணையானவருமான சட்டைமுனி சித்தரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது.
பொன்மொழி ராமகிருஷ்ணர். துன்பம் துயரம் உலகியல் வாழ்வில் ஈடுபவர்கள்.
தினமும் ஒரு பாம்பு குகைக்கு வந்து தனக்காக வைத்திருக்கும் பழங்களையும் பாலையும் உண்ணும். குகையிலிருந்து ஆதி சன்னதிக்கு ஒரு நிலத்தடி பாதை உள்ளது. இதன் மூலம் பாம்பாட்டி சித்தர் தனது துணைவியார்களுடன் சேர்ந்து சுப்பிரமணிய பகவானை தினமும் வழிபட செல்கிறார். பிரகாரத்தின் உள்ளே உள்ள பிரதான சன்னதியின் வலதுபுறத்தில் ஸ்ரீ பட்டீஸ்வரர் சன்னதி பேரூரின் முக்கிய தெய்வமாகும். இடப்புறம் ஸ்ரீ மரகதாம்பிகை சன்னதி பேரூரின் முக்கிய அம்மன் அமைந்துள்ளது. முருகப்பெருமானின் பிரதான சன்னதியாக சோமஸ்கந்த மூர்த்தியாக விளங்குகிறது.
மரகதாம்பிகையுடன் எதிரில் நவகிரகம் சன்னதி உள்ளது. கோயிலின் மற்றொரு தனிச்சிறப்பு அலங்கார மண்டபத்தின் இடதுபுறம் பெருமாள் சன்னதி உள்ளது. சப்த கனிமார் சன்னதி மருத தீர்த்தத்தின் கரையில் அமைந்துள்ளது. இதுவே கன்னி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. மருத தீர்த்தம், ஸ்கந்த தீர்த்தம் என்ற பெயர்களால் புனித நீரூற்றுகள் உள்ளன. இந்த நீரூற்றுகளில் நீராடுவது பக்தர்களுக்கு ஆரோக்கியத்தை செல்வத்தையும் தருகிறது. மருத மரமானது ஸ்தல விருட்சம், சந்நிதியின் புனித மரம் என்று பக்தர்களால் போற்றப்படுகிறது. ஒரு சித்தர் அதிகப்படியான சோர்வு மற்றும் தாகத்தால் ஒரு மருத மரத்தின் நிழலில் தஞ்சமடைந்து மரத்திலிருந்து ஒரு அதிசயம் போல ஒரே நேரத்தில் நீள் பொழிவதற்காக முருகப்பெருமானின் கருணைக்காக பிரார்த்தனை செய்தார். மருத மரத்தின் வேர்களிலிருந்து நீள் வெளியேறியதால் சித்தர் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து முருகனை மருதம் மற்றும் ஜலத்தின் நீர் இறைவன் என்று போற்றினார். காலப்போக்கில் மருதாஜலபதி மருதாசலபதி ஆனார். மருதாஜலபதி பெருமானை மகிமைப்படுத்தும் விதமாக பல திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. மலையடிவாரத்தில் நின்று வடக்கு நோக்கி பார்க்கையில் தொலைதூர மலைகளில் மூன்று கற்கள் பல வண்ணங்களில் இருப்பதை காண்கிறோம். அவை கோயிலில் உள்ள பொக்கிஷங்களை கொள்ளையடிக்கும் பாவச் செயலுக்காக முருகப்பெருமானால் சபிக்கப்பட்ட மூன்று திருடர்களின் கல்லான வடிவமாகும். கல் வடிவங்களுக்கு சற்று கீழே ஒரு தட்டையான கல் உள்ளது. இது திருடர்களால் திருடப்பட்ட நகை பெட்டி என்று கூறப்படுகிறது. முருகப்பெருமான் குதிரை வீரன் வேடத்தில் வந்து அவர்களை துரத்தி தண்டித்ததாகவும் கூறப்படுகிறது. ஏறக்குறைய படிகளின் நடுவில் இடும்பையின் சன்னதி அமைந்துள்ளது. ஒரு பெரிய உருண்டையான பாறையில் காவடி ஏந்திய தோரணையில் தெய்வத்தின் உருவம் செதுக்கப்பட்டுள்ளது. எந்த பிரச்சனையும் இல்லாத திருமணமான தம்பதிகள் தெய்வத்தை வணங்கி கடவுளின் அருளால் சந்ததியுடன் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று உறுதியான நம்பிக்கையுடன் பொம்மை தொட்டில்களை வழங்குகிறார்கள். தொடர்ந்து மேலேறி செல்லும்போது குதிரை குழம்பு, குதிரையின் குழம்புகள் என்று அழைக்கப்படும் ஒரு அழகான மண்டபத்தை காண்கிறோம். முருகப்பெருமானின் குதிரை சூரபத்மா என்ற அரக்கனை எதிர்த்து அணிவகுத்துச் சென்றதால் அந்த அடையாளங்களை ஏற்படுத்தியதாக நம்பப்படுகிறது. அல்லது முன்பு குறிப்பிடப்பட்ட கொள்ளையர்களை முருகப்பெருமான் ஏறி துரத்திய குதிரை அவர்களால் பதிக்கப்பட்டிருக்கலாம். ஆதி சன்னதி மூலஸ்தான தெய்வம் பிற்கால ஸ்தாபனம் என்று கூறப்படுகிறது. மூல தெய்வம் சுப்பிரமணிய பகவான் அவரது இரு துணைவியார்களான வள்ளி மற்றும் தெய்வானையுடன் தெற்கே வெளிப்புற பிரகாரத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. பேரூர் புராணத்தில் குறிப்பிடப்படும் தெய்வங்கள் அவை. இங்குதான் சூரபத்மாவால் துன்புறுத்தப்பட்ட தேவர்கள் சுப்பிரமணியரை அணுகி அசுரனை அழிக்கும்படி வேண்டினர். தெய்வங்கள் அனைத்தும் தன்னிச்சையான தோற்றம், ஸ்வயம்பு. ஆலயம் ஒன்றும் பெரியது அல்ல. கருவறை மற்றும் அர்த்த மண்டபம் ஒப்பீட்டளவில் சிறியவை. முன் மண்டபம் ஏராளமான பக்தர்கள் தங்கும் அளவுக்கு அகலமாக உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் இடதுபுறம் சிவலிங்கமாகவும் வலதுபுறம் அம்பிகை அம்பிகையையும் உள்ளனர்.
பாம்பாட்டி சித்தர் குகை. சித்தர்கள் மாய தத்துவவாதிகள். அவர்கள் தங்கள் மனத்திறன்களை அதிகபட்சமாக பயன்படுத்துகிறார்கள் மற்றும் தியானம் மற்றும் பிரதிபலிப்பு மூலம் கடவுளை அடைகிறார்கள். அவர்கள் மனதின் நம்ப முடியாத சக்திகளை கொண்டுள்ளனர். இதன் மூலம் அவர்கள் பெரிய அற்புதங்களை செய்கிறார்கள் மற்றும் பொது உலகத்தை வியக்க வைக்கிறார்கள். சித்தர்கள் தங்கள் அனைத்து புலன்களையும் அமைதிப்படுத்தி அவர்களின் ஆவியை மட்டும் எழுப்ப முடியும். இதனால் அவர்கள் உடல் உறக்கத்திலும் ஆன்மீக விழிப்பிலும் உள்ளனர். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மனநிலையில் அவர்கள் கடவுளுடன் தனிப்பட்ட உறவில் நுழைகிறார்கள். சித்தர் இறந்த பாம்புகளுக்கு உயிரூட்டி அவருடன் நடனமாடியதால் அவர் பாம்பாட்டி சித்தர் என்று அழைக்கப்பட்டார். ஒரு முறை அவர் ஒரு மன்னனின் சடலத்தில் இடம்பெயர்ந்து பெரிய அற்புதங்களை செய்தார். ஞான பாடல்களை இயற்றினார். சித்தருடன் ஒரு படைப்பு அவருடைய தீர்க்க தரிசன மேதைக்கு காரணம். முருகப்பெருமான் தனது ஆன்மீக குறும்புகளால் சித்தரை கிண்டல் செய்வதிலும் கிண்டல் செய்வதிலும் மகிழ்ச்சி அடைந்தார். ஒரு முறை ஒரு பெரிய பாறாங்கல் கீழே விழுந்து வேகத்தை அதிகரித்தது. சித்தர் அதை தடுக்க முயன்றார். அதன் இயக்கத்தை கைது செய்து பெரும் அழிவை தடுத்தார். பாம்பாட்டி சித்தர் குகை நம் கவனத்தை ஈர்க்கும் மற்றொரு கோவில். இது கிழக்கு நோக்கி சரிவுகளில் அமைந்துள்ளது மற்றும் ஒரு குறுகிய பாதை மூலம் அணுகலாம். பாம்பாட்டி சித்தர் என்பவர் பதினெண் சித்தர்களுள் ஒருவராவர். பாம்புகளை கையாளுவதில் திறன் கொண்டவர் என்பதால் பாம்பாட்டி சித்தர் என்று பெயர் பெற்றதாக கூறுவர். யோக நெறியில் குண்டலினி என்பதை பாம்பு என்ற குறியீட்டினால் குறிப்பிடுவதால் குண்டலினி யோகத்தில் சிறந்தவர் என்பதால் இப்பெயர் பெற்றிருக்கலாம் என்ற கருத்தும் உள்ளது. மனம் என்னும் பாம்பை ஆட்டி வைக்க வேண்டும் என பாடல்களை பாடியவர் பாம்பாட்டி சித்தர். மலைத்தலங்களில் திரிந்து தவம் செய்த இவர் அதிக காலம் வசித்தது கோவை அருகில் உள்ள மருதமலையில். சித்தாருடம் எனும் நூலையும் எழுதியவர். பாம்பாட்டி சித்தர் பாம்பு பிடித்து அதை ஆட்டி வைப்பது, அதோடு விளையாடுவது இவற்றில் எல்லாம் அதிசிறந்தவராக திகழ்ந்தார். வாழ்வின் நிலையாமை, உடலின் தன்மை, உறவின் தன்மை, உலகாமை, நிலையானவை எவை, நிலையற்றவை எவை என்று பல்வேறு பாடல்களை பாடினார். எளிய தமிழில் கருத்தை சொல்லி அந்த கருத்தின் நிமித்தம் மகிழ்ந்து ஆடு பாம்பே என்று அவர் தன் எதிரில் இருக்கும் பாம்புகளை சொல்வது போலவே மனதுக்குள் இருக்கும் பாம்புக்கும் உபதேசம் செய்தார். இருவர் மண் சேர்த்திட ஒருவர் பண்ண ஈரைந்து மாதமாய் வைத்த சூளை அருமையாய் இருப்பினும் அந்த சூளை அரை காசுக்கு ஆகாதென்று ஆடு பாம்பே என்று உலகத்து பாம்புகளுக்கு ஒன்றுமில்லாதவை, உள்ளிருக்கும் பாம்போ சுகத்தின் மூலம் என்று தானறிந்த உண்மையை உரக்கச் சொல்லத் தொடங்கினார். உடல் பற்றி சொன்னாலும் சரி, உள்ளம் பற்றி சொன்னாலும் சரி, அதை குண்டலினியில் முடித்தார். அதை எழுப்பி ஆட்டி வைப்பதில்தான் எல்லாம் இருக்கிறது என்பதற்கு அவரே உதாரணமாக இருந்து உலகுக்கும் நிரூபித்தார். தென்காசி மாவட்டத்தில் சங்கரன் கோவில் மேற்கு கோபுர வாசல் அருகே புளியங்குடி செல்லும் சாலையில் பாம்பாட்டி சித்தர் ஜீவசமாதி பீடம் அமைந்துள்ளது.
பாம்பு பிடாரன் பாம்பாட்டி சித்தரான கதை. மருதமலை பகுதியில் உள்ள வனங்களில் ஏராளமான விஷப்பாம்புகள் அப்போது இருந்தன. ஜோகி என்ற மலைவாழ் இனத்தை சேர்ந்த அந்த இளைஞனுக்கு சிறு வயதிலிருந்தோ ஏனோ பாம்புகளின் மேல் ஓர் ஈர்ப்பு. பாம்புகளை பிடிப்பதும் அடிப்பதும் அவனுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கு. ஊருக்குள் நுழைந்துவிடும் விஷப்பாம்புகளை பிடிப்பதில் அவன் கை தேர்ந்தவனாக விளங்கினான். மூலிகை வைத்தியத்தால் பாம்பு கடித்தவர்களை பிழைக்க வைக்கும் ஔடதமும் எப்படியோ அவனுக்கு கைவரப் பெற்றது. ஒரு பாம்பு பிடாரனாக, பாம்பு கடி வைத்தியனாக, பாம்பாட்டி என ஊர் மக்களிடையே அவன் பிரபலமாகி இருந்தான். பொதுமக்கள் மட்டுமின்றி மூலிகை ஆராய்ச்சிகளுக்காக அந்த பகுதிக்கு வரும் வைத்தியர்கள் மற்றும் சித்தர்களிடையேயும் அவனுக்கு பழக்கம் ஏற்பட்டது. அவர்கள் பாம்பு விஷம், அதை முறிக்கும் மூலிகைகள் குறித்து செய்த மருத்துவ ஆராய்ச்சிகளுக்கென பாம்புகளை பிடித்து கொடுப்பது, அடற்காட்டுக்குள் கிடக்கும் மூலிகைகளை தேடிக்கொண்டு வந்து கொடுப்பது என அவன் அவர்களிடையே நன்மதிப்பை பெற்றிருந்தான். கொடிய பாம்புகளை எளிதாக வசியம் செய்து அவன் பிடித்து விடுவதையும், ஆராய்ச்சிக்கு தேவைப்படும் பாம்பு விஷத்தை முறையாக எடுத்து கொடுப்பதையும் பார்த்து அவர்கள் அவனிடம் ஏதோ ஒரு விசேஷ சக்தி இருப்பதாக தங்களுக்குள் வியப்பை ரகசியமாக வெளிப்படுத்தி கொண்டனர். மருதமலை பாம்பாட்டியின் வசியத்துக்கு சில மலைப்பாம்புகளும் கட்டுப்பட்டது கண்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஒரு நாள் பாம்பு விஷமுறிவு ஆராய்ச்சிக்கென அங்கு வந்திருந்த வைத்தியர் ஒருவர் பாம்பாட்டியிடம் ஒரு ஆச்சரியமான தகவலை சொன்னார். பிடாரா, மருதமலை உச்சியில் ஓங்கி வளர்ந்திருக்கும் நாகலிங்க மரத்தடியில் நவரத்ன பாம்பு ஒன்று வசித்து வருகிறது. உருவத்தில் மிகவும் சிறியதும் வயதில் மிகவும் மூத்ததுமான அந்த பாம்பு சாதாரணமாக மனிதர்களின் கண்ணுக்கு தெரியாது. அதன் தலையில் ஒரு அபூர்வமான மாணிக்கம் உள்ளது. அந்த மாணிக்கத்தின் ஒளியில் இரவில் மட்டுமே அது இரை தேடி தன் இருப்பிடத்தை விட்டு வேட்டைக்கு வெளியே வரும். பகலில் மறைந்துவிடும். அந்த நாகமாணிக்கம் பல அபூர்வ சக்திகளை கொண்டது. அதன் விஷமே அற்புத அருமருந்து. அதை பத்திரமாக உயிருடன் பிடித்து என்னிடம் கொடுத்துவிட்டால் நீ கேட்கும் விலையை நான் கொடுக்க தயார். பாம்பாட்டியான நீ மிகப்பெரிய செல்வந்தனாகி விடலாம். ஆனால் ஒரு எச்சரிக்கை, கரணம் தப்பினால் மரணம்தான். அந்த நாகம் சாதாரண பாம்பல்ல. பாம்புகளை தன் விளையாட்டு பொம்மைகளாகவே நினைக்கும் அவன் சிரித்து கொண்டே அந்த மாணிக்க பாம்பை இன்று இரவே பிடித்து வருகிறேன், காத்திருங்கள் என்று கூறிவிட்டு மலை உச்சியில் உள்ள நாகலிங்க மரத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினான்.
சார், மோர் குடிக்கிறீங்களா?
அந்த மலை உச்சியை அடைந்து பக்கத்தில் இருந்த ஒரு புதருக்குள் பதுங்கியபடி பாம்பு வரும் இடத்தை நோட்டமிட்டு கொண்டிருந்தான். பாம்பாட்டியின் நடமாட்டத்தை பல ஆண்டுகளாக அந்த பகுதியில் உணர்ந்து பழகிய பல பாம்புகளும் வழக்கம்போல் பயந்து நடுங்கி புதர்களில் பதுங்கத் தொடங்கின.
பூச்சிகளின் ரீங்காரமும் விலங்குகளின் சத்தமும் காட்டையே அதிர வைத்து கொண்டிருந்தன. அன்று அமாவாசை என்பதால் எங்கும் கும்மிருள் அப்பிக் கிடந்தது. பதரில் மறைந்த பாம்பாட்டி நாகலிங்க மரத்தடியே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அப்போது மரத்தடியிலிருந்து ஒரு சிறு வெளிச்சம் ஊர்ந்து வருவது தெரிந்தது. பாம்பாட்டி தன் பார்வையை இன்னும் கூர்மையாக்கினான். அந்த வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாக்கி கொண்டிருப்பதை பார்த்த பாம்பாட்டிக்கு சற்றே வியப்பும் பயமும் மேலிட்டன. இப்போது அந்த மலைவனமே அதிரும்படி ஓர் உரத்த சிரிப்பொலி எழுந்து அடங்கியது. பாம்பாட்டி பயந்து ஒரு புதருக்குள் பதுங்கினான். சிறிய பாம்பு எப்படி இப்படி சிரிக்க முடியும் என்ற குழப்பம் அவனுக்குள் பயமாக பரவிக்கொண்டிருந்தது. பயம் வேண்டாம் பிடாரா, வெளியே வா. நான் மாணிக்கம் நாகம் அல்ல, உன்னை உன்னை போல் ஒரு மானிடன் என்று குரல் கேட்டு பயத்தில் உடல் நடுங்கமென நான் மாணிக்க நாகம் அல்ல, உன்னை போல் ஒரு மானிடனே என்ற குரல் கேட்டு பயத்தில் உடல் நடுங்க மெல்ல கண் திறந்து பாம்பாட்டி அந்த உருவத்தை பார்த்தான். ஒளிப்பிழம்பாய் மின்னிய அந்த திருமேனியில் திருநீற்று வாசனை வெளியாகி பாம்பாட்டியின் நாசிகளை தீண்டியது. அவன் உடல் சிலிர்த்தான். ஐயா, நீங்கள் யார் என்றான் அச்சம் நிறைந்த குரலில். உன் அறியாமை இருளை போக்க வந்த வெளிச்சம் நான். சரி, நீ யார் என்றார் அவர். நான் ஒரு பாம்பு பிடாரன், பாம்பு கடி வைத்தியன். ஓர் அபூர்வ பாம்பை தேடி இங்கு வந்தேன் என்று கூறினார். நீ தேடி வந்த பாம்பு கிடைத்ததா என்றார். உன் அறியாமையை எண்ணியே நான் சிரித்தேன். அபூர்வ சக்திகள் கொண்ட மாணிக்க நாகத்தை தேடி வந்தது அறியாமையா? ஓர் ஒற்றை மாணிக்க கல்லை சுமக்கும் பாம்பை தேடி நீ வந்திருக்கிறாய். ஆனால் நவரத்னமும் சுமக்கும் ஓர் அற்புத நாகம் உனக்குள் இருப்பதை நீ இன்னும் அறியவில்லையே. பாம்பாட்டிக்கு ஒன்றும் புரியவில்லை. ஐயா, இந்த பாமரனுக்கு புரியும்படி சொல்லுங்கள் என்றான். அந்த அபூர்வ நாகம் உனக்குள் மட்டுமல்ல, எல்லா மனிதர்களுக்குள்ளும் உண்டு. ஆனால் உன்னைப் போலவே பலரும் அதை உணர்வதில்லை. அதை அறிந்து உணர்ந்து அனுபவித்தவர்கள் சித்தர்கள். உனக்கு அந்த சித்தி கிடைக்கும் நேரம் இப்போது என் வழியாக வந்துவிட்டது. இனி பாம்புகளை தேடி வெளியே ஓடாதே. குண்டலினி என்னும் அதி அற்புத நாகத்தை பிடிக்க உனக்குள்ளேயே பயணம் செய். நான் உபதேசம் செய்கிறேன், கவனமாக கேள். இனி நீ சாதாரண பாம்பாட்டி அல்ல, பாம்பாட்டி சித்தன். இது இறை கட்டளை, ஏற்றுக்கொள் என அவர் பேசியதை கேட்டு நெக்குருதி பாம்பாட்டி நெடுஞ்சான் கிடையாக அவர் பாதங்களை தழுவினான். அவனுக்கு அங்கேயே ஞானோபதேசம் செய்வித்த அவர் கடைசியாக இப்படி கூறினார். பாம்பாட்டியே, இனி நீ பாம்பாட்டி சித்தன் என போற்றப்படுவாய். எம்பெருமானின் நாகாபரணத்தை அணிந்து குண்டலினி சக்தியின் மேன்மைகளை இந்த மானிட உலகத்துக்குச் சொல்லும் பதினெண் சித்தர்களில் ஒருவனாக தனித்துவத்துடன் புகழ் பெறுவாய். உனக்கு உபதேசம் செய்த இந்த எளியோனின் பெயர் சட்டைமுனி எனச் சொல்லி புன்னகை வெளிச்சமடிக்க சட்டென மறைந்தார் சித்தர் சட்டைமுனி. திருக்கோக்கரணத்தில் பிறந்தார் என்றும் மருதமலையில் உள்ள படங்குடியினர் மரபில் பிறந்தார் என்றும் பாம்பாட்டி சித்தரின் பிறப்பு பற்றி இருவேறு கருத்துகள் உள்ளன.
போகர் ரெண்டாயிரம் என்ற நூலில் சித்தர் போகர், இவர் ஜோகி என்ற இருவர் வம்சத்தை சேர்ந்தவர் என குறிப்பிடுகிறார். சித்தர் ஞானக்கோவை நூலோ இவர் கோசாயி என்னும் மலைவாழ் பழங்குடியினம் என குறிக்கின்றது. பாம்பாட்டி சித்தர் தவம் செய்த குகை ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் குகை என்ற பெயரில் மருதமலையில் உள்ளது. இதுபோன்று சித்தர்களால் பிரதிஷ்டை செய்த கோயில்கள் எத்தனை ஆண்டு காலம் பழமை வாய்ந்ததாக இருந்தாலும் அதே சக்தியுடன் தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார்கள். இதுபோல அரசர்களால் கட்டப்பட்டாலும் மருதமலை மூலவர் சித்தர்களால் பிரதிஷ்டை செய்ததாலும் அதன் சக்தி பல மடங்கு இருக்கும். இதனால்தான் பழமையான கோயில்கள் மிகவும் முக்கியமானவையாக கருதப்படுகிறது. மருதமலை முருகன் ஒரு சுயம்பு மூர்த்தியாகவும் நோய் தீர்க்கும் மருதமரமே இத்தலத்தின் விருட்சமாகவும் மருத மரத்தடியில் இருந்து நீர் உற்பத்தியாகி இங்கு வந்தடையது. இதனால் இந்த கோவில் மூர்த்தி தல தீர்த்தம் என்று போற்றப்படுகிறது. பாம்பாட்டி சித்தர் முக்தியடைந்த போதிலும் முருகப்பெருமானை திர தினசரி தரிசனம் செய்வதாக கூறப்படுகிறது. சித்தர் உருவம் இல்லாமலும் சில சமயம் பாம்பின் வடிவிலும் சித்தரின் கோயில் மேற்கு புறத்தில் கீழ் நோக்கி உள்ளது. முருகப்பெருமான் மேலே இருந்த போதிலும் சித்தரின் குகையிலிருந்து மூலவர் சன்னிதானத்திற்கு ஒரு குகை அமைத்து அவர் வழிபடுவதாகவும் ஐதீகம். இதன் அடிப்படையில் தினமும் அவருக்கு பாலை நெய்வேத்தியமாக வைக்கப்படுகிறது. மறுநாள் காலையில் அந்த பால் சிறிது குறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது ஏழாவது படைவீடு என்ற பெருமையை அடைகிறது. மருதமலை எவ்வளவு முக்கியமானதோ அதேபோல பேரூரில் இருக்கும் பழமையான சிவபெருமான் கோவில். பேரூர் புராணத்தில் கச்சியப்ப முனிவர் கூறுகையில், பட்டீஸ்வரத்தில் சுயம்பு லிங்கத்தின் மேல் கோமாதாவின் கன்றுக்குட்டி மிதித்ததாகவும் இதனால் தனக்கு ஏதாவது தோஷம் வந்திருக்குமோ என்ற ஐயத்தில் அதுக்கு பாப விமோசனம் அடைய ஐந்து முக்கிய மலையில் இருக்கும் தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்து மீண்டதாகவும் அதில் ஒரு மலை மருதமலை என்றும் புராணத்தில் கூறப்படுகிறது.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.